பாவம் இவர் என்ன பண்ண இருப்பார், நிதி கேட்குறாரு. அவர் நிதி எப்படி கொடுப்பார்? கொடுக்க மாட்டார்ல. கொடுக்காத மாதிரி ஒரு ட்ராமா அது.
நமக்கு வந்து தேவையானது வந்து நிதி கேட்டு போகிறது தப்பு கிடையாது. நம்மளோட நிதி நம்ம ஜிஎஸ்டியில் எல்லாமே வாங்குறாங்கல்ல, அந்த ஜிஎஸ்டி தான் கேட்டு உரிமையாக போகிறாரு.
நிதி சார்ந்த விஷயங்களில் அவங்க செய்யணும், கட்டாயம் செய்கிறதுக்கு தான் அவங்க இருக்காங்க.
மோடி வந்து எங்களுக்கு மரியாதை கொடுக்கல, தமிழ்நாட்டு மக்களை மதிக்கல. அதனால நேரடியாக போய் சந்திச்சு ஒரு வாய்ப்பு பெறுவோம் அப்படிங்கிற நம்பிக்கை தான்.
தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்கார்ல, அவர் நிதிநிலை அறிக்கிறதுக்காக டெல்லிக்கு போயிருக்காரு. நேற்று வந்து பிரதமர் மந்திரியை பார்த்துருக்காரு. நிதி தருகிறதுக்கு மனு கொடுத்துருக்காரு. தமிழ்நாட்டுக்கு ஒரு நிதி தருவான்னு. மோடி தருவார் எப்படி? அதை நீங்கள் எப்படின்னு பார்க்குறீங்க?
அவ்வளோ தரமாட்டார். ஏன்னா மேலே வந்து இப்போ ஆளுங்கட்சி கிடையாது இல்லை, இது வேறு கட்சி, அது வேறு கட்சி. கட்சி தான் இந்த கட்சியை மந்திரம் ஒழிக்கணும் முதல்ல. இந்தியாவில் வந்து கட்சி என்ற விஷயங்கள்லாம் ஒழிச்சிட்டு ஜனநாயகம்னா என்னென்னா மக்கள் எல்லாரும் இந்நாட்டு மன்னர்னு சொன்னார்ல பாரதி, அது மாதிரி ஒரு நிலைமை வந்துனாதான் நாடு உருப்படும், மாறும். பாவம் இவர் என்ன பண்ண இருப்பார், நிதி கேட்குறாரு. அவர் நிதி எப்படி கொடுப்பார்? கொடுக்க மாட்டார்ல. கொடுக்காத மாதிரி ஒரு ட்ராமா அது. அதுக்காக போறாரு பாவம் இவர், கஷ்டம் தான், என்ன பண்ணுறது.
இதே வந்து எடப்பாடியார் என்ன சொல்லிருக்காருன்னு வச்சுக்கோங்க, ஸ்டாலின் வந்து நிதி கேட்கலாம் போல, கடந்த 2-3 வருஷமா நிதி கேட்க நிதி கூட்டத்துக்கு போல, அந்த இடி பிரச்சனை காப்பாற்ற ஐடி காப்பாற்ற.
இது எப்படி தெரியுமா, புருஷன் பொண்டாட்டி சண்டை மாதிரி. டிரைவர்ஸ் கேட்குறாங்கல்ல, என் பொண்டாட்டி சரிக்கலைன்னு சொல்லிட்டு புருஷன் சொல்லுவான். புருஷனை பற்றி பொண்டாட்டி நான் சொல்லுவான், அவன் ஒழுக்கம் இல்லாதவன், அதனால தான் டைவர்ஸ் ஆகணுன்ற மாதிரி ஆளுங்கட்சி எதிர்கட்சி இந்த மாதிரி. இது இவர் ஒன்று சொன்னால் அதுக்கு ஒரு எதிர் ஸ்டேட்மெண்ட் சொல்லணும். நாடு மக்கள் நல்லா இருக்கணும், யாரும் எதுவும் கிடையாது. ஆனால் அந்த காலத்தில் எம்ஜிஆர், காமராஜர் முதல்ல அவங்களாம் இருக்கும்போது என்னன்னா, ஒரு விஷயம் நடந்து நல்லது நடந்தால் நல்லது அக்செப்ட் பண்ணுவாங்க. இப்போ அக்செப்ட்லாம் கிடையாது. உன்னை ஒழிச்சு நான் எப்படி மேலே வரணும், என்னை வச்சு நீ எப்படி மேலே வர்றிய பார்த்தலாம், அந்த போட்டி நடக்குது. இது மக்கள்கிட்டயும் இருக்குது. இந்த மக்கள்கிட்ட இருந்த சித்தாந்தம் ஒழியணும். எல்லாரும் நல்லா இருக்குன்ற எண்ணம் வந்து மக்கள்கிட்ட வந்தனா தான் நாடு உருப்படும். அதுக்கு வந்து நாம் வந்து ஆண்டவன் பிரார்த்திக்கணுமா இல்லை யாரும் தெரியலையே. அது சில பேர் கடவுள் இல்லைன்றாங்க, கடவுள் இருக்குன்றாங்க. கடவுள் இருக்காரா இல்லையான்றது முக்கியம் இல்லை, மக்கள் தான் கடவுள். மக்கள் நல்லா இருக்குன்றது மக்களை உணரணும். அது என்னைக்கு உணர்றாங்களோ அன்னைக்கு தான் நாடு உருப்படும் சார்.
எடப்பாடி சொல்ற கூத்துலேயே பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, ஸ்டாலின் ஒரு வேளை மோடியை பந்திச்சாச்சுக்கு அந்த ஈடு தப்பிக்க வாய்ப்பு இருக்குமா?
அது எப்படி வாய்ப்பு இருக்காது சார். குற்றம் குற்றம் தான், அது எப்படியும் நிரூபிப்பாங்க. அந்த குற்றத்தை நிரூபித்து ஒழிக்க தான் பார்ப்பாங்க. எப்படியும் பிஜேபி வந்து பாஜக வந்து தமிழ்நாட்டில் கால் ஒன்றுன்னு நினைக்கிறாங்க. அதுக்கு வந்து டிஎம்கே வந்து சப்போர்ட் பண்ணாது இல்லையா? அதெல்லாம் எப்படியும் அவர் தண்டிக்க தான் ட்ரை பண்ணுவாங்க.
ஒரு வருஷம் இன்னும் வரல தேர்தல் இருக்கு, அதுக்கு முன்னெச்சரிக்கையாக இது பண்ணுவாங்களா நான் ஓட்டு வாங்குறதுக்காக?
ஓட்டு வாங்குறது தான் ரெண்டு பேரும் ட்ரை பண்ணுவாங்க. இப்போ பிஜேபி என்னன்னா இவர் எப்படியாவது டிஎம்கே ஒழிக்கணுன்றதுல குறியா இருப்பாங்க சார். அதில் இவர் மேலே குற்றத்தை நிரூபிக்கிறதுக்கு எவ்வளோ முடியுமோ அதை முயற்சி பண்ணுவாங்க சார்.
அடிக்கடி அவர் வந்து இது வரைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஒன்றியத்தை செயலர் எதுவும் செய்யலை. அதனால் வந்து என்ன பண்ணாருன்னா, இதுமாதிரி நேரடியாக போய் பார்ப்போம் இது வரைக்கும் எந்த இதுவும் நிவாரணங்களோ அல்லது வந்து சலுகைகளோ கொடுக்கல, வரிகளும் வாங்குறத கொடுக்குறதில்ல. அதனால நம்ம இனிமேல் பேப்பரில் சொல்கிறத நியூஸ் சொல்கிறத விட நேரடியாக பார்த்து பேசுவோம். அந்த அயோக்கியா முதலமைச்சர் கூட்டம் அதில் வந்து கலந்துக்கிட்டு இருக்காரு.
ஆமாம்,
இதை விட எல்லாம் கலந்து பாருன்னு நினைச்சாரு. அதே நேரத்தில் ஒரு 3 ஸ்டேட் கலந்துக்கல, இவர் மட்டும் தனிப்பட்ட முறையில் போய் கலந்துக்கிட்டது எங்கள் கட்சிக்கார நாங்கள்லாம் பெருமைப்படுறோம். அவருக்கு நம்பிக்கை கண்டிப்பாக செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கை வருது எங்களுக்கு. காரணம் என்னன்னா, அந்த போட்டோவில் பார்க்கும்போது, அவரை வீடியோவில் போட்டோவில் பார்க்கும்போது அவர் வந்து சிறப்பாக வணக்கம் சொல்லிட்டு இன்னொருத்தர் பேசுறாரு. யார்கிட்ட? தெலுங்கானா மந்திரிக்கிட்ட பேசுறாரு மோடி. அப்போ சிரிச்சுக்கிட்டு ஏதோ சொல்றாரு, அது நமக்கு என்னன்னு தெரியல. அதே நேரத்தில் கவனிக்கும் போது கண்டிப்பா இவர் செய்யக்கூடும் அப்படிங்கிற நம்பிக்கையும் எங்க தலைவர் தளபதி சொல்லியிருக்காரு.
அதே தானே எதிர்கட்சி தலைவர் இருக்கார்ல எடப்பாடியார், இவர் 2-3 வருஷமா நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போல, திடீர்னு நீங்க போயிருக்கீங்கன்னா அப்ப காரணம் என்ன?
சரி, அதாவது ஒரு மரியாதை இது வரைக்கும் கிடைச்சதில்லை அவருக்கு. மோடி வந்து எங்களுக்கு மரியாதை கொடுக்கல, தமிழ்நாட்டு மக்களை மதிக்கல. அதனால நேரடியாக போய் சந்திச்சு ஒரு வாய்ப்பு பெறுவோம் அப்படிங்கிற நம்பிக்கை தான். ஏன்னா நம்ம கௌரவமா இருந்துடக்கூடாது, புரட்டுக்கு ஒன்றும் தேவையில்லையே, போய் பார்க்கலாம் அப்படிங்கிற எண்ணத்துல நாங்கள் யூகம் பண்றோம். யாரு?
திமுக.
திமுகவினுடைய முதலமைச்சர் அங்க போய் பேசுனது தப்பு இல்லை, சந்தோஷப்படுறோம் நாங்கள், அவ்வளவுதான்.
தருவாருன்னா அவர் எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டே இருக்காங்க, ஒன்றிய அரசுன்றாங்க. பின்ன எப்படி கொடுப்பாரு அவர்? இப்போ உங்கள்கிட்ட ஒரு காரியம் ஆகணும்னா உங்கள்கிட்ட பலிசா போனால் தானே கொடுப்பாங்க. இந்த மாதிரி பேசினா அவங்க எப்படி கொடுப்பாங்க? அவங்கள அட்ஜஸ்ட் பண்ணி போனால் தான் அவங்க கொடுப்பாங்க. அவங்க எப்படி கொடுக்க முடியும்? கொடுக்க மாட்டாங்க.
ஆனா இங்கேருந்து வரியை மட்டும் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு திமுக தரப்புல சொல்றாங்களே, அது
வரி இராணுவத்துக்கு தானே செலவு பண்ணுறாங்க அவங்க.
இல்ல ஆல் ஆர் இந்தியன் சொல்றாங்களே, நான் இப்போ இந்தியன் எல்லாரும் ஒண்ணுதான் சொல்றாங்கல்ல.
நம்ம ஆமாம், இன்னைக்கு இராணுவம் ஸ்ட்ராங்காக இருக்குல்ல. போன பீரியட் மாதிரி காங்கிரஸ் பீரியட் மாதிரி இராணுவம் இதுவும் இல்லையா, நல்லா ஜம்முன்னு இருக்கு. இப்போ மோடினா கெத்தாக இருக்கு, உலகத்தில் 4வது நாடாக இருக்கு இன்னைக்கு.
தமிழ்நாட்டு எதிர்கட்சி தலைவர் இருக்கார்ல எடப்பாடி ஒரு குற்றச்சாட்டு இருக்காரு, நிதி கேட்கலாம் போல, இப்போ டாஸ்மார்க் ஊழல்ல உதயநிதி ஸ்டாலின் சம்மந்தப்படுறாரு, அவரை காப்பாத்திக்கிறதுக்காக இடி ரயில்ல தப்பிக்கிறதுக்காக போயிருக்காரு, பிரதமர் சந்திச்சா பிரதமர் காப்பாற்ற வாய்ப்பு இருக்கு அப்படி இருக்கு, நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது காப்பாற்றுறது கஷ்டம். அவங்க அமலாக்க பிரிவு ரைடு பண்ணியிருக்கலாம், அது தெரியும். சரி, அது இதுக்கு முன்னாடி இங்கே வரும்போதெல்லாம் கூட அவர் பார்க்கலல்ல, போய் பார்த்துருந்தா அப்பப்போ பார்த்துருந்தா பரல போயிட்டு பார்க்காம திடீர்னு இப்போ போய் பார்க்கறனால எல்லாருமே அது கேட்கறதுக்கு கரெக்டு தான்.
அதான் எத்தனை காலமா எதிர்கட்சியா இருக்கும்போது நீங்க கருப்பு கொடி விட்டீங்க, இப்போ வந்து வெள்ளை கொடை காட்டுறீங்க, இதெல்லாம் என்னன்னு கேட்கறாருன்னு, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஏன் மற்ற இது வேணும். ஆமாம், அது வந்து அவங்க எடப்பாடி சொல்கிறது கரெக்டு தான். எடப்பாடி பழனிசாமி சொல்கிறது கரெக்டான இதுதான். மற்ற இது தேவைக்கெல்லாம் போகல, இப்போ மட்டும் போகிறதுக்கு என்ன காரணம்? எவ்வளோ பிரச்சனை வந்தது, எதுக்கெல்லாம் போகல, இங்கே வரும்போது கூடாது.
இந்த கடந்த 2-3 ஆண்டுகாலில் போகவே இல்லை அந்த நிதிநிலை கூட்டத்துக்கு.
ஆமாம், போகல, எதுக்குமே போகல.
இப்போ
இப்போ போனதுனால தான் எல்லாமே கேட்குறாங்க. அது கேட்குறது தப்பு இல்லையா? கரெக்டு தானே.
கஷ்டத்தில் நம்ம தமிழ்நாடு, அதனால் நிதி கேட்டு போகிறாரு, புரியுதுங்களா? நமக்கு வந்து தேவையானது வந்து நிதி கேட்டு போகிறது தப்பு கிடையாது. நம்மளோட நிதி நம்ம ஜிஎஸ்டியில் இல்லாமல் வாங்குறாங்கல்ல, அந்த ஜிஎஸ்டி தான் கேட்டு உரிமையாக போகிறாரு. அதே மாதிரி வந்து எங்கள் ஐயா வந்து போகிறது தப்பு கிடையாது. நான் வந்து ஸ்டாலின் பர்ஃபெக்டாக வந்து டிஎம்கே தான். நான் இந்த தடவை வந்து டிவிகேக்கு தான் போடுவேன். அதான் உண்மை. என்னுடைய கட்சி பக்காவாக டிஎம்கே தான். எங்கள் அப்பாவுடைய கட்சி டிஎம்கே தான். நான் வந்து இந்த தடவை டிஎம்கேக்கு தான் போடுவேன். என்னுடைய உரிமை, என்னுடைய வேர்ல்டு. என் சுயநலத்தை நான் உருவாக்க மாட்டேன்.
கண்டிப்பாக பாரத பிரதமர் கண்டிப்பாக தருவார். என்கிட்ட நிதி கேட்க சொல்ல தமிழ்நாட்டுக்கு கொடுத்து தானே ஆகணும் அவர். அந்த நிதியை வந்து கண்டிப்பாக இவங்க போயிருக்கிறாங்க. அதே மாதிரி ஸ்டாலின் வச்ச கோரிக்கை செய்வார் என்ற நம்பிக்கை தமிழ்நாட்டு ஜனங்களுக்கு இருக்குது.
அதே மாதிரி தமிழ்நாட்டு எதிர்கட்சி தலைவர் என்ன சொல்லிருக்காருன்னு வச்சுக்கேன், அவர் நிதி கேட்டு போகல, இந்த இடி ரைடுக்காக போயிருக்காரு, இப்போ தமிழ்நாடு இப்போ நடந்தல அது காப்பாற்றிக்கிறதுக்காக போயிருக்காரு, அவங்க முக்கிய புள்ளிகள்னு சொல்லிட்டு எதிர்கட்சி தலைவர் குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது எல்லா அரசியல்வாதியும் சொல்றது தானுங்க. அதுக்கு இல்லை, நிதிக்கு தான் போய்க்கிறாரு. நிதி கண்டிப்பாக அவர் கேட்ட நிதியை கொடுப்பாரு. எதிர்கட்சி சொல்ல வேண்டிய கடமை அவர் சொல்றாரு. இவர் ஆளுங்கட்சி, இவர் தமிழ்நாட்டுக்கு என்ன செய்யணுமோ அது போறாரு. எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் அவரு சொல்ற கருத்து அவர் சொல்றாரு.
தமிழ்நாட்டுக்கு என்ன திட்டங்கள் மத்திய அரசு மூலமாக நிதி சார்ந்த விஷயங்களில் வந்து முடிவு பண்ணியிருக்காங்களோ அதை மத்திய அரசு என்றைக்குமே அது கொடுக்க கடமைப்பட்டிருக்கும், கொடுக்கும். கொடுக்காதுன்னு எந்த விஷயமும் யாரும் சொல்ல முடியாது. நமக்கு தேவையானதை நம்ம தமிழ்நாட்டுக்கு வேண்டியதை மத்திய அரசு தானே செய்ய வேண்டியிருக்கு. மத்திய அரசு எப்போதும் போல் செய்யும்னு நம்புகிறோம், செய்ய கடமைப்பட்டிருக்கு. மோடி வந்து எல்லா மாநிலமும் ஒன்றா அவர் வந்து பார்க்கணும். அந்த விஷயத்தில் அவங்கெல்லாம் வந்து செய்ய கடமைப்பட்டவர்கள். நம்ம வாங்குறதுக்கு நமக்கு உரிமை இருக்குது. நம்ம முதல்வர் எப்படி போய் அணுகி எப்படி கேட்குறாரோ அதை வைத்து தான் இங்கே முடிவு செய்யப்படும். இருந்தாலும் எந்த ஒரு மாநிலத்தையும் வந்து மத்திய அரசானது நிராகரிக்காது. நிதி சார்ந்த விஷயங்களில் அவங்க செய்யணும், கட்டாயம் செய்கிறதுக்கு தான் அவங்க இருக்காங்க மத்திய அரசு. நம்ம அதை எப்படி அணுகணுமோ அந்த விதத்தில் நம்ம அணுகி அதை பெற்றுக்கொள்ளலாம்.
அதேமாதிரி தமிழ்நாட்டு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் இருக்கார்ல, அவர் ஒரு குற்றச்சாட்டு முன்படுத்திருக்காருன்னு, இன்னைக்கு இப்போ 2-3 ஆண்டுகாலம் தொடர்ந்து நீங்கள் இந்த கூட்டத்தை புறக்கணிச்சிங்க, திடீர்னு நீங்கள் கலந்துக்கிட்ட காரணம் என்ன?
ஆமாம்.
நீங்கள் வந்து இடி ரைடுக்கு பயந்து போறீங்க, நீங்கள் யாரை காப்பாற்ற நிதிக்காக போறீங்களா இல்லை இதய நிதிக்காக போறீங்களா? அந்த மாதிரி ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. அதை நீங்கள் எப்படி என்ன பார்க்குறீங்க?
அது எதிர்கட்சியானது, அதாவது இவங்களை வந்து ஆளும் தரப்பு வந்து எதிர்கட்சியை குற்றஞ்சாட்டுறதும், எதிர்கட்சி வந்து ஆளுங்கட்சியை குற்றச்சாட்டுறதும் இது வந்து காலங்காலமாக வந்து நம்ம பார்க்கக்கூடியதான். அது வந்து ஒரு அரசியல் அவங்களுடைய சிறத்தன்மைக்கு அவங்க பேசத்தான் செய்கிறாங்க. கொஞ்சம் நிறையா விஷயங்கள் வந்து நாகரிகமாக இப்போ இருக்க நேரத்தில் நாகரிகமாகவே நடைபெறலை. பழைய அந்த காலத்தில் இருந்த அரசியல்வாதிகள் ஒரு கண்ணியம்னு இருந்திருக்கு. ஒரு குறிப்பிட்ட காலங்களில் வந்து சட்டமன்றத்தில் கூட பாருங்கள், நியாயமாக ஒரு மாண்பு இவங்க வந்து நம்ம மக்களுக்கு, பொதுமக்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும். ஆனால் அதை வந்து எதிர்கட்சியும் சரி, ஆளுங்கட்சியும் சரி, எதிர்முதிர்மாத்த அங்கேயே வந்து பேசுகிறாங்க. உருப்படியான விஷயங்களை பேசணும். இவர் வந்து ஒரு குற்றச்சாட்டு ஏடிஎம்கே பீரியடில் ஒரு குற்றச்சாட்டு இருக்குன்னா அந்த குற்றச்சாட்டு அது இருந்து அது நடைமுறையில் இருந்துக்கிட்டு இருக்கோம்.
அவர் என்ன சொல்றேன்னு வச்சுக்கோங்க, எதிர்கட்சியா இருக்கும்போது கோ பேக் மோடின்னு கருப்பொழுங்குலாம் விட்டீங்க, இப்போ வெள்ளை கொடையை வச்சு வர வைக்கிறீங்க.
அது அது நம்ம வந்து முதல்வர் வந்து நம்ம அங்கே போய் கேட்க கடமைப்பட்டவர் தானே, நமக்காக போய் வாங்கி தானே ஆகணும். இதை வந்து வந்து நம்ம வந்து பலாப்பழத்தில் ஈ மொய்க்கிற மாதிரி போய் மொச்சிட்டீங்க, நீங்கள் எப்போதைக்கு போயிருக்கீங்களா, அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. நம்ம நம்ம விஷயத்தை பார்ப்போம். நமக்காக நம்ம முதல்வர் அங்கே போயிருக்காருன்னு நம்ம நினச்சிக்கிருவோம்.
தருவாரா தரமாட்டாருன்னு மோடி ஐயாவுக்கு தான் தெரியும். ஒன்று என்ன, நம்ம எப்பவுமே என்னென்னா நமக்கு சூழ்நிலைக்கோசம் போய் ஒருத்தவங்களை பார்க்கக்கூடாது. எப்பவுமே தமிழ்நாட்டுக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் பார்க்கணும். உங்களுக்கு பிரச்சனைன்னு வரும்போது நீங்கள் போய் அதை போய் மோடி ஐயா பிரதமரை பார்த்து என்னன்னு கேட்கறதுல நமக்கு என்ன உள்ள நடக்குதுன்னு நம்மளுக்கு சரியாக தெரியல. ஆனால் நம்மளோட கருத்து என்னென்னா, எப்பவுமே அவரை பார்க்கணும் அப்படின்னா தானே தமிழ்நாட்டுக்கு எதனா செய்வாங்க. உங்களுக்கு சூழ்நிலைகள் வரும்போது ஒண்டி போய் பார்க்கறதுல என்ன இருக்குது? மக்களுக்கு யோசனை தானே நம்ம இருக்கிறோம் முதலமைச்சர்லாம். அப்படி போய் மக்களுக்கோசரம் நம்ம போய் ஒரு பிரதமரை சந்திக்கிறதுல நல்லது தானே. இவ்வளோ நாளாக நீங்கள் போய் அதெல்லாம் பார்க்கவே இல்லையே. வந்தால் இங்கே கொடியை காட்டுறது என்ன, இவர் வரக்கூடாது அப்படின்னு. நான் என்ன சொல்கிறேன்னா, அவர் இந்தியாவுக்கு பிரதமர், நீங்கள் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர். மக்களுக்கோசம் அடிக்கடிக்கு போய் பாருங்கள், என்ன இருக்குது? உங்களுக்கு தேவைன்னு வரும்போது போய் பார்க்கறதுல என்ன இருக்குது? அப்போ மக்கள் எப்படி போனாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு தேவைப்படும் போது பார்த்தா போதும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அதுதானே தமிழ்நாட்டோட எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் இருக்கார்ல, அவர் ஒரு இது குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காருன்னு, இந்த இது வந்து நிதிக்காகலாம் டெல்லியில் செல்ல ஸ்டாலின், அவர் தன்னோட மகனை காப்பாற்றுறதுக்காக அந்த இடி ரயிலேருந்து காப்பாற்றிக்கிறதுக்காக சென்றிருக்காரு அப்படின்னு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் சொல்லிருக்காரு.
ஆமாம். ம் ம் ம்
நீங்க எப்படி பாக்குறீங்க?
எடப்பாடி ஐயா சொல்லிக்கிறாருன்னா அவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கிறாரு, அதனால் அவரோட கருத்தை வந்து அவர் வெளியேறாரு.
இல்லை, அவர் சொல்றது உண்மையா இல்லை எப்படி அவர் சொல்ற கூத்து?
இல்லை, அவர் சொல்லுறது உண்மையான்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல முடியாது. நான் வந்து என்னென்னா, நீங்கள் கேட்குறதுக்கு நான் பதில் சொல்கிறேன். அவரோட கருத்தை அவர் சொல்கிறாரு. ஆனால் எதிர்கட்சியில் இருக்கிறாரு. 2026 எலெக்ஷன் வரப்போகுது.
இல்லை, இப்போ கடந்த ஒரு 2-3 வருஷமா இது நிதி கூட்டிருக்கு, எதுவுமே போன நிதி கூட்டத்துக்கு திடீர்னு போன காரணம் என்னன்னு கேட்கறாரு அவரு.
திடீர்னு போன காரணம் என்னன்னா, அதுதான் நம்ம முன்னாடியே சொன்னோம் இல்லைங்களா?
ஸ்டாலின் என்ன சொல்றாரு, நாங்கள் வந்து நிதி கேட்க தான் போனோம், ஆனால் எடப்பாடி சொல்ற அவங்க பையனை காப்பாற்ற, உதயநிதியை காப்பாற்ற போனோன்றாரு.
இல்லைப்பா, 4 வருஷமாக நிதி கேட்டுன்னு தான் இருக்கிறாங்க. இங்கேருந்து போடுறேன், இன்றைக்கி ஒன்று டைரெக்டாக போய் பார்க்குறாரு இல்லையா? அதனால் எடப்பாடி ஐயா வந்து எதிர்கட்சி தலைவர் இந்த இடி ரெய்டு பண்ணதுனால தான் வந்து ஸ்டாலின் ஐயா வந்து பாரத பிரதமர் மோடி ஐயாவை பார்க்க போகிறாருன்னு சொல்கிறாங்க. சரி, என்ன நம்ம சொல்லுறது?
என்றைக்கும் இல்லாதது இன்றைக்கி நடக்குது. இவ்வளோ நாள் போய்க்கிறாரா? போனல. மக்களுக்கோசம் எப்பவுமே குரல் கொடுக்குறது தானே.